தீட்டு சமயங்களில் நாம் அவசியம் தவிர்க்க வேண்டியவை என்ன?
ஒரு இறப்பு தீட்டு நம்மளுக்கு ஏற்பட்டிருக்கு, நமது நெறிய நெருங்கிய உறவினர் ஒருவர் காலமாயிட்டார், நம்மளுக்கு பத்து நாள் இறப்பு தீட்டு, அது அல்லது நெருங்கிய உறவினருக்கு நமது சகோதரனுக்கு அல்லது சித்தப்பாவுக்கு பையன் பிறந்திருக்கான் அப்படின்னா விருத்தி அப்படின்னு சொல்லுவா, சூதகம்னு பேரு. அந்த பிறப்பு தீட்டு இப்படி ஏற்பட்டிருக்கு அப்படின்னா நாம் என்ன பண்றது, என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு கேள்வி வரும். முதல்ல நாம் ஆலயங்களுக்கு செல்லக்கூடாது, ஹோமங்கள் விசேஷமான பூஜைகள் அதிலெல்லாம் கலக்கக்கூடாது, கலந்துக்க கூடாது. ஏன்னா நம்மளுக்கு கொஞ்சம் தூய்மை குறைவாக உள்ளது அப்படிங்கிறதுனால மிகவும் தூய்மையோடு இருக்கக்கூடியதான அந்த இடங்களுக்கு போய் அங்க நமது தூய்மை குறைவை அங்கேயும் சேர்த்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இதெல்லாம் சாஸ்திரம் சொல்றது. அதே மாதிரி யார் மேலேயும் படக்கூடாது, யாரையும் தொடக்கூடாது அனாவசியமா. நமது வீட்டிலையும் விசேஷமான பூஜைகள் ஆராதனைகள்லாம் எதையும் பண்ணக்கூடாது. இறப்பு தீட்டா இருந்தா கட்டாயம் பூஜையே பண்ணவே கூடாது, சுவாமிகளை தொடக்கூடாது. இந்த மாதிரி பல கட்டுப்பாடுகள் பிறப்பு தீட்டுக்கு கொஞ்சம் சலுகைகளை கொடுத்தது. இறப்பு தீட்டு அளவுக்கு பிறப்பு தீட்டுக்கு வீரியம் இல்லை, விழுப்புக்கு சமானம் அப்படின்லாம் சாஸ்திரம் சொல்லித்து, அப்படி இந்த இறப்பு தீட்டு பிறப்பு தீட்டை இதை ஒரு ஜாக்கிரதையாக ஆச்சரிக்கணும். கூடிய வரையில் வெளியில் நடமாடாமல் வீட்டிலேயே இருந்துண்டு பகவன் நாமாக்களை சொல்லிண்டு இறந்தவர்களை நினைத்து அவர்களுடைய செயல்களை பற்றி பேசிண்டு இப்படியே கடந் கடக்கணும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்றோம். ராமராம்.